ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் அடுத்த நாள் வந்து என் தங்கச்சிக்கிட்ட வந்து ஃபோன் பண்ண எடுக்கலை. உடனே வந்து சரின்னு சொல்லிவிட்டு ஏன் என்னாச்சு என்னென்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் சரி வீட்டுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். உடனே பக்கத்து தெருங்கிறதுனால போய் பார்த்ததுக்கப்புறம் அவள் வந்து மயக்கமாக இருந்தாள். என்னாச்சு என்ன அப்படின்னு கேட்டேன். இல்லைக்கா, நைட்டு கொஞ்சம் ப்ரெஷர் மாத்திரை வந்து கொஞ்சம் ஹெவியாக போட்டுட்டேன் போல இருக்குது, அதனால தான் வந்து எழுந்திருக்கவே முடியல போல இருக்குக்கா அப்படின்னோடனே, சரி அப்படியா, அதனால தான் உனக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு 10 தடவைக்கு மேலே கால் பண்ணேன், ஆனால் வந்து நீ எடுக்கவே இல்லை, அதனால தான் வந்து நானும் சரி பார்த்துட்டு இது பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, சரி அப்போனா நீ ஒன்றும் கவலைப்படாத, எதுவும் ஒன்றும் இது பண்ணாத, நான் வந்து ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அக்கா வந்து ஒரு ஆட்டோ வர சொல்லி நானும் அக்காவும் அதுக்கப்புறம் போனோம். போனதுக்கப்புறம் இங்கே டாக்டர் செக் பண்ணாங்க. ஏன் இவ்வளோ வந்து இதாக மைண்டு ரொம்ப இதாக இருக்கீங்க, என்ன விஷயம், ப்ரெஷர் ஏறுற அளவுக்கு என்ன அப்படி என்ன ஏதோ திங்க் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து பேசினாங்க. எப்போதும் பார்க்குற டாக்டர் தான். உங்களுக்கு தான் நான் ரெகுலராக வந்து நார்மல் தானே கொடுத்தேன், உங்களை யார் 2 மாத்திரை போட சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இல்லை, நைட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி ப்ராப்ளமாக இருந்துச்சு, அதனால ஏதோ ஒரு இதில் போட்டுட்டேன் அப்படின்னோடனே, இப்போ யார் இது பண்ணுறது, நீங்கள் தானே சஃபர் ஆகுறீங்க, அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனைங்கிறது எல்லா ஃபேமிலியுமே இருக்குது, இல்லை இன்க்ளூடிங் என்னோடய ஃபேமிலியில் கூட இருக்குது, அதுக்காக நம்ம வந்து இது பண்ண முடியாது, அதெல்லாம் நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி தான் லைஃப்பில் வந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து எனக்கு சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு தப்பை எப்போதும் நீங்கள் பண்ணிடாதீங்கம்மா இனிமே, அப்புறம் வந்து உங்களுக்கு தான் வந்து ப்ராப்ளம் ஆகும் பின்னாடி அப்படிங்கிற மாதிரி அவங்க சில விஷயங்கள்லாம் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு புரிஞ்சிச்சு ஓரளவு, சரி ஓகே நம்ம வந்து இது பண்ணலாம், சில விஷயங்களை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் எனக்கு அதுக்கப்புறம் தான் வந்து புரிஞ்சுக்கிட்டு ஓரளவு இது பண்ண ஆரம்பித்தேன். அடுத்த ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம என்றைக்குமே வந்து முன்னுதாரணமாக இருக்கிறத காட்டியும் நம்ம வந்து என்ன செய்யணும் என்ன இது பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து முயற்சி பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ஒரு இதாக இருந்தது. அடுத்தது நான் என் தங்கச்சிக்கிட்ட சொன்னேன், நீ ஏன் இப்படி இருக்கிற, நீ வந்து ஒர்க்குக்கு போனேன்னா இவ்வளோ ப்ராப்ளம் கிடையாது, வீட்டிலே இருக்கிறதுனால தான் உனக்கும் ஹஸ்பண்டுக்குமே வந்து இதாக இருக்குது, நீ கல்யாணத்துக்கு முன்னாடி ஒர்க் பண்ண நீ தானே, இப்போ 5 வருஷமாக ஏன் இப்படி இருக்கிற, அதான் பையனும் ஸ்கூல் சேர்த்தாச்சு, அப்புறம் ஏன் நீ ஒர்க் பண்ண வேண்டியது தானே அப்படின்னோன்னா, ஆமாக்கா நானும் அதை தான் ட்ரை பண்ணுறேன், ஏன் நானும் பழைய கம்பெனியில் ஒர்க் பண்ணல, எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்ககிட்டலாம் கேட்டிருக்கேன், ரெஸ்யூமும் அனுப்பியிருக்கேன், அவங்க வந்து என்னமோ இன்னும் ஒரு வாரத்தில் வந்து இன்டர்வியூக்கு ஆள் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கக்கா அப்படின்னோடனே, அதெல்லாம் அப்போனா கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் ஒன்று கிடைக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த நேரத்தில் வந்து இது சரி அது சரிங்காமல் உனக்கு எது இதாக இருக்கோ அதை வந்து நீ இது பண்ணனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதுவும் நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ நீ. இனிமேல் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து இனிமேல் வந்து உனக்கு எது சரியாக இருக்கோ அதை வந்து நீ வந்து இது பண்ணுனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதுக்கு தான் நானும் சொல்கிறேன், எந்த ஒரு இதையும் வந்து நீ வந்து இது பண்ணிக்காத, கண்டிப்பாக வந்து எல்லாம் சரியாயிடும், போக போக எல்லாம் வந்து இதாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தோடனே, சரிக்கா நான் வந்து இனிமேல் வேலைக்கு தான் போய் ஆகணும். ஏன்னா வீட்டில் இருந்தோன்னா நான் அவரை பற்றி யோசிக்கிறேன், ஆனால் அவர் வந்து வெளில வேலைக்கு போயிட்டு வரனால அவர் என்னை பற்றியோ ஃபேமிலியை பற்றியோ யோசிக்கிறது கிடையாது. அவர் வேலை உண்டு அவர் உண்டு அப்படி தான் வந்து இருக்கார். அதனால் முடிஞ்ச வரைக்கும் என்னால் வந்து எந்த இதையும் இப்போதைக்கு எதையும் மாற்றிக்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, சரி நீ அதெல்லாம் வந்து எதையும் நினைக்காத, நீ வா வேணா எங்கள் வீட்டில் வந்து ஒரு வாரம் இரேன், பிள்ளைங்கள நான் ஸ்கூலுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னோடனே, வேணாம் வேணாம்க்கா, அதுக்கும் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவார், தேவையில்லாமல் உன்னை திட்டுவார், இதெல்லாம் தேவையா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் எனக்கு ஓரளவு தெளிவாக இருக்குது, எந்த ஒரு இதையும் நான் வந்து இது பண்ண தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்டு வந்து சரியாயிடுச்சு, இப்போ ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது புரியுது, நீ ஒன்றும் கவலைப்படாத, எந்த விஷயத்தையும் நினச்சி கவலைப்படுறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல, இது என்னோடய லைஃப்லாம் எடுத்துக்க, நான்லாம் இப்போ உங்கள் மாமா வந்து என்ன சம்பாதிக்கிறாரு, நான் ஏர்ன் பண்ணி தானே பிள்ளைங்களெல்லாம் வளர்த்தேன் படிக்க வச்சேன், அப்படி இருக்கிறப்போ நீ ஏன் தேவையில்லாமல் எதையும் இது பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் சில அட்வைஸ்லாம் பண்ணாங்க. சரி ஓகேக்கா நான் பார்த்துக்கிறேன், நீ அம்மாக்கிட்டேலாம் இந்த விஷயத்த சொல்லாத, அம்மா ரொம்ப கவலைப்படும் அப்படின்னு சொன்னால், அம்மா கவலைப்படுதான், உன்னை நினச்சி தான் அம்மா ரொம்ப கவலைப்படுறதுக்கான காரணமாக இருக்குது, நீ ஒன்றும் எதையும் நினச்சிக்கிட்டு இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் போனேன். போனதுக்கப்புறமும் எனக்கு மனசு ஒரு மாதிரி இதாகவே தான் இருந்துச்சு. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்குனாச்சும் வேலைக்கு லீவ் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.